கோவை மாநகர் மாவட்ட திமுக மற்றும் பீளமேடு பகுதி கழக முப்பத்தி ஒன்பதாவது வட்ட திமுக சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் விழா பொதுக்கூட்டம் பீளமேடு ரொட்டிக்கடை மைதானத்தில் வட்டக்கழக செயலாளர் பி டி முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ், இளைஞரணி துணை அமைப்பாளர் தனபால் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ சிறப்புரையாற்றுகையில், மக்களின் திட்டங்களுக்காக அரசின் கவனத்தை ஈர்க்க நடத்தப்படும் போராட்டத்திற்கு கூட காவல்துறையினர் அனுமதி வழ- இதைத் தொடர்ந்து ஈரோடு இறைவன் பேசுகையில், கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோக உரிமையை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளது. இதை ரத்து செய்ய வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இதில் கண்டிப்பாக வெற்றியும் காணப்படும் என்றவர், கோவை மாநகராட்சி தேர்தலில் திமுக அனைத்து இடங்களையும் கைப்பற்றி வெற்றி அடையும். விரைவில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதல்வர் பதவியில் அமருவார் என்று கூறினார். மக்களின் திட்டங்களுக்காக அரசின் கவனத்தை ஈர்க்க நடத்தப்படும் போராட்டத்திற்கு கூட காவல்துறையினர் அனுமதி மறுக்கின்றனர். காவல்துறை அதிமுகவின் ஊதுகுழலாக செயல்படுகின்றது என்று குற்றம் சாட்டியவர், இதுபோன்ற செயல்களுக்கு திமுகவினர் அஞ்சப் போவதில்லை என்று கூறினார். மேலும் இதே நிலை நீடித்தால் காவல்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, உமா மகேஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர் முருகன், பகுதி கழக பொறுப்பாளர் மார்க்கெட் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.